மக்கள் நாயகன் நடிகர் ராமராஜன் பிறந்தநாள் காசிநாதபுரத்தில் ரசிகர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளியான சாமானியன் படம் ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் நூற்றி பதினாறு நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. இதைத் தொடர்ந்து நடிகர் ராமராஜன் ரசிகர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே புதுப்பட்டி காசிநாதபுரத்தில் தங்கத்தின் தங்கம் நடிகர் ராமராஜன் ரசிகர் மன்றத்தினர் இன்று கிராமத்தில் அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி நடிகர் ராமராஜன் ரசிகர் மன்றம் பொறுப்பாளரும் தலைமை ரசிகர் மன்றம் தலைவருமான ஆலங்குளம் மண்ணின் மைந்தன் சாமானியன் எம் எஸ் சுப்பையா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காசியாபுரம் கிராமத்தில் பெண்கள், சிறுவர் சிறுமிகளுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த விழாவிற்கு காசியாபுரம் தங்கத்தின் தங்கம் ராமராஜன் ரசிகர் மன்றம் தலைவர் நயினார் தலைமை தாங்கினார். பொருளாளர் சுந்தரம் முன்னிலை வகித்தார். ரசிகர் மன்றம் நிர்வாகிகள் கனகராஜ், சிவன்ராஜ், சத்யராஜ், விஜயகுமார், வேல்முருகன், உலகநாதன், பொன்ராஜ், கசமுத்து, சுந்தரம், குமார், சுனில்ராஜ், சுரேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி நடிகர் ராமராஜன் ரசிகர் மன்றம் பொறுப்பாளரும் தலைமை ரசிகர் மன்றம் தலைவருமான எம் எஸ் சுப்பையா கூறுகையில்,
மக்களின் ராமராஜன் ரசிகர் மன்றத்தின் சார்பாக காசிநாதபுரத்துல நயினார் மன்ற தலைவர் வந்து இனிப்பு ஏற்பாடு செய்தார்கள். இந்த காசிநாதபுரம் பொதுமக்களை நாங்கள் என்றென்றும் மறக்க மாட்டோம். இந்த சாமானியன் படத்துக்கு வந்து முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு கொடுத்த காசிநாதபுரம் உடையாம்படி பொதுமக்களை நாங்கள் என்னைக்கு மறக்க மாட்டோம். இந்த படத்துக்கு வந்து என்னோட இருந்து அன்னை நூத்தி பதினாறு நாள் இந்த படம் ஓடுறது காரணம் இந்த கிராமத்தை மாதிரி ஐம்பத்தி அஞ்சு கிராமம் இருக்கு. இந்த ஐம்பத்தி அஞ்சு கிராமத்தில் உள்ள பொதுமக்களையும் என்றென்றும் மறக்க மாட்டோம். இந்த பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுக்கு உறுதுணையா இருந்த உடையாம்படி மரியதாஸ், காசிநாதபுரம் கதிரவன், பூலாங்குளம் திருமலை, பாவூர்சத்திரம் கண்ணன், சக்திவேல், பாக்கியலட்சுமிபுரம் எசுக்குமுத்து, முத்தேஸ்வரி தங்கபெருமாள், இது போல கடையாருட்டி எங்களுக்கு எல்லா கிராமத்திலும் ரசிகர்கள் உள்ளது. இந்த ரசிகர்கள் வந்து எங்களுக்கு நூத்தி பதினாறாம் நாள் வர படம் ஓட வைத்து எங்களுக்கு உறுதுணை இருந்த பொதுமக்களுக்கும் ரசிகர் மன்றங்களுக்கும் என்னோடு இருந்து பணியாற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களுக்கு நாங்கள் என்றென்றும் கடமை உள்ளவராக இருப்போம். நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டவராக இருக்கும். மக்களை ராமராஜன் சார் என்ன சொன்னார்னா, எந்த கிராமத்துல இருந்து அழைத்தாலும் உடனே சென்று அந்த பொதுமக்களை சந்தித்து அங்க நீங்க நன்றி சொல்ல வேண்டும். நீங்க நன்றி சொன்னால் நான் நன்றி சொன்னது மாதிரி அந்த கொடுத்த வாக்குறுதி அதுதான். எந்த கிராமத்துல இருந்து கூப்பிட்டாலும் மாண்டேன்னு சொல்லவே கூடாது. அந்த கிராமத்துல போய் ரசிகர்களையும் ஊக்கப்படுத்தணும், அந்த பொதுமக்களையும் ஊக்கப்படுத்தணும் என்று அவர் கொடுத்த கட்டளை. அவர் நூறாண்டு காலம் வாழ்க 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 என்று வாழ்த்துகிறோம். இந்த ஐம்பத்தஞ்சு கிராமத்து மக்களையும் அவர் என்றென்றும் மறக்க மாட்டார். அடுத்தால இந்த ஐம்பத்தஞ்சு கிராம மக்களை ஒன்று சேர்த்து ஒரு மாபெரும் மன்ற வளர்ச்சி கூட்டம் போடுறதா என்று சொன்னாங்க. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா எந்தெந்த கிராமத்துல மன்றங்கள் இருக்கோ அந்தந்த அதாவது அறுபது கிராமங்கள் சேர்ந்து ஒரு தொகுதியில ஆலங்குளம் சட்டமன்றம்னா ஆலங்குளம் சட்டமன்றத்துல வந்து எத்தனை கிராமம் இருக்கோ அத்தனை கிராமத்து மக்களையும் அழைத்து நம்ம ஒரு பொதுக்கூட்டம் மன்ற வளர்ச்சி கூட்டம் போடணும் சுப்பேன்னு என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா இந்த கிராமம் மட்டும் இல்ல, ஆலங்குளம் மட்டும் இல்ல, எல்லா கிராமத்திலுமே நம்ம செல்லணும், நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாமானியன் படம் வந்து சாமானிய மக்களுக்கு வேண்டி தகுதியை மீறி கடை வாங்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல கருத்து தலைவர் சொன்னாரு. அந்த லோன் வாங்கும் போது அந்த என் தொண்டை என் ரசிகர் வந்து ஒரு செகண்ட் யோசிச்சா போதும், அந்த வெற்றி இந்த சாமானியன் கிடைச்ச வெற்றி என்று தலைவர் சொல்லியிருக்காரு. தலைவர் சொன்னபடி ரசிகர் மன்றத்தில் நாங்க எல்லோருமே ஓரளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாகிருக்கு. நான் எல்லா கிராமத்திலையும் கேட்டுட்டு இருக்கேன். எல்லா ரசிகருமே என்ன செய்றாங்கன்னா, ஏன்னா எங்க வாங்க எங்களுடைய உழைப்பு வெளியே தெரியணும் கேட்காம நாங்க எல்லாத்தையுமே குறைச்சிட்டோம். தலைவர் பாடுற படத்தை பார்த்து நாங்க எங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. எல்லாருமே இப்ப நாங்க கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். மிச்சப்பட்டுல இருக்க மாதிரி எல்லாருமே பேசாங்க, ஒவ்வொரு கிராமத்திலும் பேசாங்க. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எல்லா மக்களும் அந்த சாமானிய படத்தை பார்த்த பொதுமக்கள் அனைவருமே ஒரு மாற்றத்தை விரும்ப வேண்டும், வேண்டும், வேணும் என்று நாங்க இதை சொல்கிறோம். அடுத்தால எங்களுக்கு முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு கொடுத்த அந்த படத்துக்கு முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு கொடுத்த டிபிவி கருணாராஜாவுக்கும் வைகுண்ட ராஜாவுக்கும் இசைராணி இளையராஜா ஐயா அவர்களுக்கும் மக்களை ராமராஜ் சார் அவர்களுக்கும் எங்க மன்ற சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி, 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 நன்றி.